சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
ஒரு முக்கியத்துவம் எதிர்பார்ப்பாங்க.
ம்.
நீ தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டா போதும், ஆடிடுவாங்க. எடுத்து உன் வேலை எல்லார் வேலையும் இழுத்து போட்டு பக்காவாக முடிச்சு புள்ளியோரத்தோட கொடுத்துருவாங்க. இவங்களாம் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் போனால் ரொம்ப சூப்பராகவே ஷைன் ஆவாங்க.
ம்.
இந்த ஏஜென்சிஸ் எடுக்கிறது, கமிஷன் துறையில் போகிறது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளான ஒரு விஷயம்.
ம்.
ஆடிட்டர் இந்த லைன் தான் வந்து அவங்க மேட்ச் ஆகக்கூடிய ஒரு விஷயம் சொல்லலாம். அவங்க அவங்க எப்படின்னா ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம்.
முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ம்.
நல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ், அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்காக உயிரை கொடுக்கறது.
Fine Time சக்கராவோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகிறது எப்படி இருக்க போகுதுங்கிறத பற்றி ஒரு சிறப்பு அழைப்பாளராக ஜோதிட சுடர் முனைவர் ஞானரதம் அவர்கள் இணைந்துள்ளார். பாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
சிம்ம ராசி.
ஓகே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல அவங்க கேரக்டர் கொஞ்சம் தெரிஞ்சுங்க.
ம்.
சிம்மம்னாலே சிங்கம் ஒரு விஷயம், ஒரு சிங்கத்தனமாக இருக்கும்.
ம்.
அவங்க வந்து யாரையும் போய் டிஸ்டர்பன்ஸே பண்ண மாட்டாங்க, வந்த சண்டையை விட மாட்டாங்க, அவங்களும் சீண்டக்கூடாது, அவ்வளோதான் விஷயம்.
ம். அவ்வளோதான். ம்.
அவங்க வேலை உண்டு வெட்டி உண்டுன்றது எப்படி இந்த சிங்கத்தோட கேரக்டரோ அதே ஒரு மாதிரியான விஷயம். இந்த சொல்லுவாங்களே, வேணுங்கிறப்ப அப்படி அடித்தோடனே எந்த எந்த மிருகங்கள் போனாலும் அடித்த உடனே சாப்பிட்றது கிடையாது, பசித்தால் தான் அதை வேட்டையாடும், அது மாதிரியான விஷயங்கள்.
ம். ம்.
ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான்.
ம்.
சும்மா போட போகிற வழியிலலாம் பண்ணுற வேலைலாம் அவங்க கிடையாது. அதே மாதிரி வந்து அவங்கக்கிட்ட வந்து இந்த அவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பாங்க தெரியுங்களா? அந்த சிம்ம ராசிக்காரங்க ஒரு முக்கியத்துவம் எதிர்பார்ப்பாங்க.
ம்.
நீ தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டா போதும், ஆடிடுவாங்க. எடுத்து உன் வேலை எல்லார் வேலையும் இழுத்து போட்டு பக்காவாக முடிச்சு புள்ளியோரத்தோட கொடுத்துருவாங்க.
அவ்வளோதான். புள்ளி விவரத்தோட கொடுக்கக்கூடிய ஆட்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி உள்ள ஆட்கள்.
அட்மினிஸ்ட்ரேஷன்,
ம்.
ஆமாம், சிஎம் வந்து எக்ஸ் சிஎம் ஜெயலலிதா மேடம்லாம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி தான்.
ம்.
அவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த எப்போவுமே நிறைய ஐஏஎஸ் கூடலாம் நான் பழகியிருக்கேன்.
ஆமாம்,
அவங்க சொல்லுவாங்க, ஐயோ மேடமோட அட்மின்லாம் வேறு லெவலுங்க, ஒரு பேப்பர் கூட அப்படியே பெண்டிங்கிறதே கிடையாது, அப்பப்போ முடிச்சு தூக்கி போட்டணும்னுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப ஆமாம், நிர்வாகத்திறன்னாலே அவங்க சூப்பருங்க.
உடைய கெப்பாசிட்டி உள்ள நபர்கள்.
அது மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அது வந்து இயற்கையாகவே சிம்மராசி அன்பர்களுக்கு சுத்தமாக வச்சுக்கணும், நீட்டாக இருக்கணும், கரெக்டாக பர்ஃபெக்ஷன், டைமிங் இதெல்லாம் பார்ப்பாங்க.
வாழ்க்கை துணை உங்களுக்கு எப்படி அமையும்?
சிம்மம்னாலே பாருங்கள், ஏழாவது இடம் எது? சனி.
சனி.
சனிக்கும் சூரியனுக்கும் எப்படி ஆகுமா? ஆகவே ஆகாது அப்படின்னு பார்க்குறச்சு அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் சில சில அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
ஆகவே ஆகாது.
யா எல்லார் வீட்லையும் சண்டை இருக்கும். இங்கே வந்து சுத்தமாக சேர முடியாத அளவுக்குலாம் இருக்கும் கண்டிப்பாக.
ம்.
இவங்களுக்கு வந்து எப்படின்னா வேற ஜாதி வேற மதம் இவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டா அவங்களுக்கு கொஞ்சம் லைஃப் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ம்.
ஏன்னா இது ஒரு திருஷ்டி மாறிங்க.
வேறு ஜாதி வேறு மதம்லாம் பண்ணும்போது அது எல்லாம் சொல்லுவாங்க, அப்பா அவன் பாரி நம்ம ஒரு நம்ம பிள்ளைய பார்க்கல, வேற யாரோ கல்யாணம் பண்ணிட்டாங்க இது சொல்கிறாங்கல்ல, அது அவங்களுக்கு திருஷ்டியாகி பரிகாரம் ஆகிடும்.
ம் ம்
அதனால திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
பரிகாரம் ஆயிடுது.
அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள்.
அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஷ்டமத்து சனி ஓடுது.
ம்
யாருக்கு? சிம்மராசி அன்பர்களுக்கு. ஸோ அப்படின்போது இப்போ ரொம்ப டஃப்பான பீரியட் அவங்களுக்கு. அதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரும். வயசானவங்களாக இருந்தால் ஒரு அபோவ் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படி இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும்.
ஃபிஃப்டி ஃபைவ் ம்
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் அது மாதிரி இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாவது ஸ்தானத்தில் ராகு பகவான், லக்னத்தில் மீன் ராசியில் வந்து கேது இருக்குது.
ம்
ஸோ திருமண வாழ்க்கைன்றது என்னது? இந்த நாகதோஷம்லாம் வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது இருக்கும். இப்போ அவங்களுக்கே கோச்சாரத்தில் இது நடந்துட்டு இருக்குது. ஸோ அவங்க வந்து தம்பதிகிட்ட நான் சொன்ன மாதிரி திருமணம் ஆ ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னாலும் சலசலப்புகள் வரும்.
நடந்துட்டு இருக்கு.
எப்படி கடகராசிக்கு சொன்னனோ அதே மாதிரி தான் இவங்களுக்கும் அப்ளை ஆகும். கடகராசிக்கும் ஏழுக்கு உடையவன் யாரும்? சனி பகவான் தான்.
சனி பகவான் தான்
சிம்ம ராசிக்கும் ஏழுக்குடையவன் சனி பகவான். இவங்கெல்லாம் வந்து அமைதியாக போயிடணும். மௌனம் கலக நாசம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படிங்கிறதான்.
அமைதியாக இருந்தாலே நல்லா இருப்பாங்க.
இவர்கள் வழிபட வேண்டிய கடவுள்
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவனை வந்து பிடிச்சிக்கிறது நல்லது.
பிடிச்சுக்கணும்.
சிவன் எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த கோவிலுக்கு தான் போயிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. பொதுவாகவே சிவபெருமான் போயிட்டு வந்தாலே, சிவனை பார்த்தாலே தரிச, அதாவது வெங்கீஸ்வரர், சென்னையாக இருந்தால் வடபழனியாக இருந்தால் வெங்கீஸ்வரர் போயிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து எல் திருவண்ணாமலையில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அருணாச்சல பெருமாளை பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காளாஸ்தி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். இது மாதிரியான சிவஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது நல்ல விஷயங்க.
நல்ல விஷயங்கள். இவர்கள் அணிய வேண்டிய ஆடை, திசை, இவர்களுக்கான நிறம், எண்.
இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கலர்ஸ் அப்படின்னா ஆரஞ்சு கலர் ரொம்ப மேட்சாக இருக்கும்.
ம்
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறம் அவங்களுக்கு ரொம்ப சூட்டாக இருக்கும்.
ம்
இந்த இரண்டு நிறத்தில் ட்ரெஸ்ஸோ ஒரு வேலட்டோ பேக்கோ பர்ஸோ கையில் வச்சுக்கிறது நல்ல விஷயம். இங்கே போகும்போதெல்லாம் அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல காரியங்கள் அவங்களுக்கு நடக்கும் ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து என்ன திசை பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தெற்கு திசை நல்லாயிருக்கும். பொதுவாக தெற்கு வந்து எல்லாமே யமன் திசை அப்படி இப்படின்னுவாங்க.
தெற்கு நல்லாவே இருக்கும்.
இவங்களுக்கு அது ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து கலர்ஸ்ன்னு சொல்லிட்டா கடவுள் வந்து சிவன். இது வேறு ஏதாவது கேட்கணும் கேளுங்க.
எண் எண்
எண் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒன்று மற்றும் ஐந்து லக்கி நம்பர்.
ஐந்து லக்கி நம்பர். இவர்களுக்கான பெர்சன்டேஜ் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கொடுக்க போகிறீங்க?
இவங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா sixty sixty to seventy percentage. ஏன்னா அஷ்டமத்து சனி வேறு நடந்துட்டு இருக்குது.
ஒரு ஆவரேஜில் இருக்காங்க.
ஆமாம், கொஞ்சம் பார்த்துக்கணும், ஹெல்த் பார்த்துக்கணும்.
ஓகே, ஆவரேஜ் மாதிரி ஹெல்த்து நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஆவரேஜான ஒரு இதெல்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க.
அவங்க
இதன்படி நம்ம நம்ம நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் வரும், நிறைய விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லாருமே அதை அந்த அளவுக்கு பார்த்து வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி வந்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு என்ன சொல்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குது?
கன்னி ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா புதனுடைய அம்சத்தை கொண்டவர்கள்.
ம் ம்
இவங்களாம் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் போனால் ரொம்ப சூப்பராகவே ஷைன் ஆவாங்க.
ம்
இந்த ஏஜென்சிஸ் எடுக்கிறது, கமிஷன் துறையில் போகிறது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளான ஒரு விஷயம்.
ம்
ஆடிட்டர் இந்த லைன்னா வந்து அவங்க மேட்ச் ஆகக்கூடிய ஒரு விஷயம் சொல்லலாம்.
அவங்க அவங்க எப்படின்னா ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம்.
முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ம்.
நல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ், அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக உயிரை கொடுக்குறது அந்த அளவுக்குன்றது பார்த்தீங்கன்னா அது கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்துங்க.
பொருந்தும்.
அவங்களுக்கு மற்றவங்க நம்மளை நம்பி வந்தவங்களை விட்டுறக்கூடாதுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும்.
இருக்கும் அப்படிங்கிறது
அது மாதிரியான கேரக்டர் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்குங்க.
நிச்சயமாக இருக்கும். இவர்களுடைய தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களும் சரி, இவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் போகிறவங்களும் சரி, புத்திர பாக்கியங்கள் குறித்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு?
கன்னிராசி அன்பர்களுக்குலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திர ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்காங்க. ஸோ நிச்சயமாக அவங்களுக்கு திருமணம் சன் ஒர்க் அவுட் ஆகிடும்.
ஒர்க் அவுட் ஆயிரும். ம்.
எப்படின்னா களத்திர ஸ்தானத்துல சனி இருக்கிற யாரோ ஒரு பிரச்சனை வரணும், அது மனைவியால் பார்ட்னர் வந்தாகணும்னு இருக்கு. ஸோ கல்யாணம் அவங்களோட பிரச்சனைகள் வரணும்னு இருக்கு. அப்போ கல்யாணம் ஆனால் தானே பிரச்சனை வருன்ற மாதிரி கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் நடந்துருங்க ஒரு விஷயம்.
ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு பகவான் இங்கே இருக்காங்க. ஸோ குரு பகவான் அங்கே என்னவா இருக்காங்கன்னா உச்சம் வரப்போ போது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம், அதாவது இந்த மே வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பத்தாவது இடத்துல இருப்பாங்க கன்னிராசி அன்பர்களுக்கு.
இருப்பார்.
ஸோ வந்து அது வரைக்கும் பெருசு பெரிய அளவில் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் கம்மியாக தான் இருக்கும். ஆஃப்டர் லாபஸ்தானம் வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க்ஸ் கிடைக்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நல்லது. ஸோ வந்து பத்தில் குரு இருக்கிறனால தயவு செய்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து நல்ல இன்னும் அதிகமாக படிக்கணும். ஞாபக மறதி வந்து வந்து போகும்.
வந்து வந்து போகும்.
அதனால தயவு செய்து பல முறை படிச்சுட்டு இருக்கிறது, நோட்ஸ் இருக்கிறது, திருப்பி ரிவைஸ் பண்ணுறது, எழுதி பார்க்கறது ரொம்ப நல்ல விஷயம். இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ஆ அவங்க நல்ல மார்க்ஸ் எடுப்பாங்க.
பண்ணிக்கிட்டே இருக்கணும் கண்டிப்பாக. ம்.
அதே மாதிரி அரசு உத்தியோகம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நிச்சயமாக.
அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு. ம்.
அதாவது அவங்க இப்போ ட்ரை பண்ணாங்கன்னா ஒர்க் அவுட் ஆகுங்க. நல்ல காலகட்டமாக இருக்குது.
நல்ல காலகட்டமாக இருக்குது.
அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆகிடும், முன்னாடியே கூட ஆகிடும்.
முன்னாடியே ஆயிருங்கிறீங்க.
ஏன்னா குரு வந்து மாறினாலும் சரி மாறாடினாலும் என்ன ஏழுல சனி இருக்கிறத வச்சே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குரு வந்து லாபஸ்தானத்தில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வர நடந்துடும்.
ஃபுல்லாம
அது ஏன்னா குரு வந்து சனியை வர பார்க்க போறாரு. அப்போ கண்டிப்பாக நல்ல ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
அதிகமாக உடல்நல சார்ந்த விஷயங்கள்ல
ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு பார்க்கறச்ச அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது கால் வலி, இடுப்பு இடுப்புக்கு கீழே வச்சிங்கன்னா அந்த மூட்டு வலி, அது மாதிரி பெண்களாக இருந்தால் அது மாதிரியான விஷயங்கள் இருக்கும்.
கீழே. ம்.
ஆண்களுக்கு இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க.
ம். இருக்கணுன்றது.
பெண்களுக்கும் வந்து அதே மாதிரி தான் இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் வர்றதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஹீமோக்ளோபின் கொஞ்சம் கம்மியாகிடும்.
கம்மியாக இருக்கும்.
ஸோ அவங்க அதிகமாக வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, இது மாதிரி ஹெல்த் நல்லா கவனிச்சு கான்ஷியஸாக இருக்கணுங்க.
இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இவர்களுக்கான ராசியான எண்கள், நிறம் மற்றும் திசை.
இவங்களுடைய வழிபடக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்க்கறச்ச இவங்க வந்து பொதுவாகவே அதாவது விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறது ரொம்ப நல்ல விசேஷம். இல்லைன்னா பா அது கேட்டு கேட்கறதே நல்ல விஷயங்க.
நல்ல விஷயம் தான்.
காலையில் எழுந்துச்சி போட்டுட்டு அது ஒரு வாட்டி கேட்டுட்டு வெளியே போங்க, நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் ஒரு விஷயம்.
ம்.
அடுத்து வந்து இவங்க கோயிலுக்குனாலே அதில் பெருமாள் தான் வந்துருச்சு.
ம்.
ஸோ அப்படின்னும் போது கன்னி ராசி அன்பர்கள் நிச்சயமாக பெருமாள் கோயில் போயிட்டு வர்றது நல்லதுங்க.
நல்ல விஷயங்கள்.
துளசி மாலை வந்து சுவாமிக்கு சாத்துறது நல்லது. புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக அப்படின்னு பார்க்கறச்ச அவங்களுக்கு நிறம் அப்படின்னா பச்சை நிறமே தான்.
பச்சை நிறமே தான். ம்.
நிச்சயமாக அவங்களுக்கு பச்சை நிறமே அப்படின்னு ஒரு பாட்டே வந்திருக்கு. ஸோ வந்து அவங்களுக்கு அது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அந்த கலர். அது ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் ஃபைவ் எயிட்.
எயிட் இந்த மூணு நம்பர்
எல்லாருமே எட்டு வந்து மோசம்பாங்க, ஆனால் எட்டு தான் இவங்களுக்கு லக்கி.
லக்கி நம்பராக இருக்குது.
நிச்சயமாக.
இவர்களுக்கான திசை
திசை அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து வடக்கு திசை வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க.
சூட்டபுளாக இருக்கும். இவர்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிற பெர்சன்டேஜ் என்னவாக இருக்கும்?
நிச்சயமாக இவங்களுக்கு பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கறச்ச கன்னிராசி அன்பர்களுக்கு அவர்களுக்கு ஒரு செவன்ட்டி டு செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கு.
கன்னிராசினியர்களே, உங்களுக்கு செவன்ட்டி டூ செவன்ட்டி ஃபைவ் வரைக்குமே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நிறையா நல்ல விஷயங்கள் வந்துட்டு அவங்க உங்களுக்கு இந்த ராசிக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகிறதுல வந்து நிறைய நல்ல விஷயங்களை பற்றியும் அவங்க வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றி.